Sunday shopping time. என்னென்ன என்னென்னடா பாப்பா?
சீக்கிரம் சீக்கிரம் ஜிங்க தாசுதா
புறா புறா அந்த புள்ளைய டே பாப்பா பிஸ்கட்டு அச்சோ. வேற என்ன? துவரம் பருப்பு
कितना भैया पैकेट है बिस्किट पैकेट
நாளைக்குன்னு ஷீட்டு தியானா
ड्रिंक्स நூற்றி பதினாலு ரூபா.
நூற்றி பதினாலு ரூபாயா? இது எத்தனை பிஸ்கட் இருக்குன்னு தெரியலையே.
காலி அந்த इसको दिया है
इतारती मंचल लगा
பிஸ்கட்டு கண்ணு
ஒரு கிலோமா போச்சு.
एक साल को बस।
பிஸ்கட், துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, இது என்னது? தனியா, இது தனியாக ஒரு கிலோ. இந்த மஞ்சள் இது வாங்க தான் முக்கியமாக போனேன்.
नहीं अच्छा रे अच्छा रे अच्छा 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 रे जानो बहुत बहुत है अच्छा है।
மஞ்சள்லாம் காய வச்சு நாம்ளே நல்லா வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து எல்லாம் இப்போ அரைச்சி வச்சுக்கணும். பாக்கெட்டுக்கு வாங்கினா தான் பாக்கெட்டில் வாங்கக்கூடாதுங்கிறாங்களே. பாக்கெட்டில் கலப்படம் வருது, அதெல்லாம் வாங்காதீங்க, கலப்படம் பண்ண சாப்பிடாதீங்க, கலப்படம் பண்ண பாக்கெட் வகைகள்லாம் வாங்கி தூள்லாம் சாப்பிட்டாக்கா கேன்சர் நோய் வருது, என்னென்னமோ நோய் வருதுன்னு சொல்கிறாங்க.
अच्छा இந்த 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 நல்லா கூஸ்தும் போல அது
இதுக்கு என்ன காசு அதிகமானாலும் பரவாயில்லன்னு சொல்லி வாங்கி வச்சுக்க வேண்டியது தான்.
கல்லாத்துக்கு ஹல்வா சாப்பிடுவாங்க.
இல்லைன்னு இல்லை. இதில் விட்டோம்னாக்கா அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போய் கொடுக்கணும்.
போனா பார்த்தா அது ஒரு கிலோ லோலா காங்க.
வேணுன்னா சோம்பேறித்தனம் பட்டோம்னாக்கா அப்புறம் ஆஸ்பத்திரி செலவு தான்.
गलाना किया
பேசவே தேவையில்லை.
பச்சை மஞ்சள் வாங்கினோம்னா பச்சை மஞ்சளும் விற்கிது, அது இன்னும் நல்லது தான். பச்சை மஞ்சள் விற்றுதுன்னா பச்சை மஞ்சள் வாங்கிட்டு வந்து வேவிச்சு வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் கொண்டு போய் அரைக்க பவுட்ரு பண்ணி
मोटा मोटा
पूछे भैया
போடணும். பிஸ்கட்டு சாப்பிட்றீங்களா? பிஸ்கட்டு பாப்பாவுக்கு பிஸ்கட்டு, குழந்தைங்கள கூப்பிட்டு போனால் இது ஒன்று கலர் கலராக ஒட்டி கலர் கலராக வச்சிட்றாங்க.
இரநூத்தி எண்பது ரூபா மஞ்சள் கட்டு மல்லிகை. அந்த
இந்த நாளைக்கு தேனா ரெண்டு ஏறக்க
இது என்னது
மஞ்சள் மா மான்னதல்ல
ஸ்டிக்கு என்ன என்னமோ போ நல்லா தான் இருக்குது மஞ்சள்.
மஞ்சளுக்கு மல்லிக்கு மாலு அஞ்சு
இது என்ன நார் நாராக இருக்குது. வேறு அது வேறு மஞ்சள்னா
வேறு புராணி
வேறு தானே.
வேறு கேசம் வேர்க்கு மையா இதா
ம்
சைடு में वेर जाता हूँ बासु
வேறு அழகா
पापा दे पापा दुटलक देता
कितना गट्ट तो बढ़िया या इतना बिस्किट पड़े
ஷட்ரு இறக்கியாச்சு, பாதி ஷட்ரு பாதி ஷட்ரு இறக்கிட்டேன். பிறகு போனாக்கா இன்னும் மிளகா வாங்கலை.
इसके
மிளகா வர மிளகா
इसको
கடைக்கடை பத்து கடைக்கடை பத்து பத்து ரூபா இருபது ரூபா வித்தியாசம் இருக்குது ஒவ்வொன்றும். அது தரமாக வருமா என்னமோ தெரில. பொட்டுக்கடல நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க, நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க, நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
वो लगता है
என்னென்ன வாங்குறது, எந்த
लगता है।
लगता है क्या तैयार लगी
வாங்குறது? கேட்டால் குவாலிட்டி வேறுங்கிறாங்க. என்ன எதாக இருந்தாலும் வாங்கி தானே ஆகணும். விலை ஏறினா ஏறாட்டினா வாங்கி தானே ஆகணும்.
बुझमा बुझमा।
சரி ரைட், நாளைக்கு போய் மிளகா வாங்கிட்டு வரலாம்.